வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தற்பொழுது சமீப காலமாக சமூக ஊடகம் சார்ந்து தனக்கென்று ஒரு அங்கீகாரத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற மற்றும் இவர் சார்ந்த நிறைய கான்ட்ரவர்சிஸும் வந்து கொண்டிருக்கின்றது. வாட்டர்மெலன் ஸ்டார் என்ற அடைமொழியால் அழைக்கப்படக்கூடிய திவாகர், டாக்டர் திவாகர் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். எதற்காக இவருக்கு சமீப காலமாக அதிகமான ஒரு சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசப்படக்கூடியவராக இருக்கின்றார்? குறிப்பாக இவர் எதன் அடிப்படையில் மற்ற நடிகர்கள் சார்ந்த அந்த இமிட்டேட்டிங், மற்ற நடிகர்கள் செய்ததை ரீக்ரியேட் செய்யக்கூடிய தன்மை கொண்டவராக இருக்கின்றார். இதன் அடிப்படையில் இவருக்கு நடிப்பு சார்ந்த நாட்டம், விருப்பம் மற்றும் மருத்துவத்துறை சார்ந்து அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் இருக்கின்றன. மற்றும் இவருக்கு நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. மற்றவங்க வந்து பொதுவாக சமூகம் சார்ந்து பார்க்கும் பொழுது இவருடைய செயல்பாடுகள் சற்று தள்ளி இருப்பதாக, மற்றவருடன் பொருந்தி போகாத அடிப்படையில் இருப்பதனால் சிலர் அவரை ஏளனம் செய்வதாக இருக்கட்டும், அவரும் அதை வந்து விட்டுக் கொடுக்காமல் அவருடைய பாணியில் உறுதியாக இருப்பதற்கெல்லாம் என்ன காரணம், அதற்கு பொருத்தமான கிரக அமைப்புகள் இவருக்கு எவ்வாறு இருக்கின்றன என்பதையெல்லாம் பார்க்கலாம். குறிப்பாக இவருக்கு சமீப காலத்தில் நடிகர் சூர்யா அவர்கள் நடித்த கஜினி படத்தில் வாட்டர்மெலன் அந்த சீனை இவர் இமிட்டேட் செய்து நடித்திருப்பார். அதுவே அவருக்கு அடைமொழி பெயராகவும் வந்தது. பின்பு தற்பொழுது கருப்பு என்கின்ற படத்தில் நடிகர் சூர்யா அவர்கள் அந்த காட்சியை மீண்டும் அவருடைய படத்தில் வரும் அளவுக்கு செய்திருப்பார். அது தொடர்பான சர்ச்சைகள், அவருடைய ரசிகர்கள் சார்ந்து ஒரு எதிர்மறையான கருத்துக்கள், விமர்சனங்கள்லாம் வந்தது. அதன் அடிப்படையில் இவரை பேட்டி காண சென்ற இடத்தில் அவருக்கும் நெறியாளருக்கும் இருந்த ஒரு சர்ச்சைகள், முரண்பாடுகள், இவருக்கான சரியான ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படவில்லை என்ற ஒரு தன்மை மற்றும் இவருக்கு அதிகமாக சுய நாட்டம், சுய மேம்பாடு, தன் புகழை தானே பேசிக்கொள்ளக்கூடிய தன்மை மற்றும் பிறர் தன் புகழை பாட வேண்டும் என்ற ஒரு விருப்பம் மற்றும் நடிப்புத்துறை சார்ந்த நாட்டம், இது எல்லாம் எதன் அடிப்படையில் இவருக்கு இருக்கின்றது. மற்றும் பார்த்தோம் என்றால் இவருக்கென்று ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க மற்றும் இவரை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய மக்களும் இருக்கின்றார்கள். பொதுவாக நாம் வாழ்வியல் சார்ந்து அவரவருக்கு ஏகப்பட்ட வாழ்வியல் நோக்கம், கடமைகள் இருந்தாலும் இதுபோன்ற செயல்பாடுகள் செய்பவர்களை நாம் பெரிய அளவுக்கு எடுத்து அவரால் முடிந்ததை செய்கின்றார். அவருக்கு சில புரிதல் அவருக்கு இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் அவரவர் இதுபோன்று அதிகமாக எதிர்மறையாக விமர்சனம் செய்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள இயலாதுதான். இருந்தாலும் இவருக்கு என்னென்ன அம்சங்கள் பொருந்திருக்கின்றன, எதன் அடிப்படையில் இவருக்கு இது போன்ற ஈடுபாடுகள் எல்லாம் இருக்கின்றன, இவருடைய குணநலன்கள், அம்சங்கள் என்னென்ன தன்மை பொருந்தியதாக இருக்கின்றது மற்றும் இவருடைய ராசி கட்டம், நவாம்சம், தசாபுத்தி அமைப்புகள்லாம் எதை சுட்டி காட்டுகின்றது என்பதையெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். இவருக்கு நவாம்சம் அத்தியாவசியமாக பார்க்க வேண்டியதன் நோக்கம், இவர் சார்ந்த குணநலன்களை நவாம்சம் தெளிவாக எடுத்துக்காட்டும். குறிப்பிட்ட காலத்திற்கு நவாம்சம் தெளிவாக எடுத்துக்காட்டும். இவருக்கு லக்னத்திலேயே பார்த்தோம் என்றால் நவாம்சத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்திருக்கக்கூடிய, சனி ராகு மாந்தி சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக ஒருவருக்கு கலைத்துறை சார்ந்த நாட்டம் வேண்டும், சுய புகழ், சுய மேம்பாட்டை அதிகமாக தன்னை விட்டுக் கொடுக்காமல் என்ன நடந்தாலும் சரி, தன்னை தன் பெயர் மற்றவர் எதிர்மறையாக விமர்சனம் செய்தாலும் தன்னை விட்டு கொடுக்காமல் உறுதியாக தன் செயல்பாட்டில் இருக்கக்கூடிய தன்மை எதன் அடிப்படையில் இருக்கும். மற்றும் லக்னம் மற்றும் எட்டாம் இடம் சார்ந்த தொடர்பு. இந்த கெட்ட பெயர்கள் அவப்பெயர்கள் என்றாலே இந்த எட்டாம் இடம் தான். இந்த எட்டாம் இடம் சரியாக இல்லை என்றால் இது போன்ற அவப்பெயர்கள் இதெல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும். அதன் அடிப்படையில் இவருக்கு பார்த்தோம் என்றால் லக்னத்திலேயே சனியும் ராகுவும் மாந்தியும் சேர்ந்திருக்கின்றார்கள். இந்த கிரக அமைப்பு எதை சுட்டிக்காட்டுகின்றது என்றால் இதுதான் இமிட்டேட்டிங். அதாவது சனி ராகு என்றாலே கற்பனை திறன் அதிகமாக கொடுக்கக்கூடியது. கடந்த கால நினைவுகளை அதிகமாக தனக்குள்ளே மூழ்கடித்துக் கொண்டு அதன் அடிப்படையில் செயல்படுவது. மற்றும் பார்த்தோம் என்றால் இந்த கம்பேரிசன் இருக்கும். கம்பேரிசன் எப்படின்னா இன்னொருத்தவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்தி வெளிக்காட்டிக் கொள்ளக்கூடிய தன்மை தான் இது. அதாவது எப்படின்னா கம்பேரிசன்னா ஏற்கனவே ஒரு செஞ்ச ஒரு விஷயத்தை நம்ம அதே மாதிரி நம்ம செய்யணும். கம்பேரிசன் அவங்கள மாதிரி ரீக்ரியேட் பண்ணக்கூடிய தன்மைகள்லாம் இந்த சனி ராகு அதிகமாக கொடுக்கும். மற்றவருடைய தன்மைகளை புரிந்து அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்தி தன் புகழை மேம்படுத்தக்கூடிய தன்மை ஒன்று. இவருக்கு லக்னாதிபதியை பார்த்தோம் என்றால் ஆறாம் இடத்தில் இருக்கின்றார் புதன். அதன் அடிப்படையில் இது போன்ற கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் இவருக்கு அதிகமாகத்தான் இருக்கும். மற்றும் ஆறாம் அதிபதி 10ஆம் இடத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையில் இது போன்ற ஒரு கான்ட்ரவர்சிஸ் வந்தாலும் இவருக்கு மக்கள் அங்கீகாரம், இவருக்கென்று ஒரு ரசிகர்கள், ஃபேன் ஃபாலோவர்ஸ் உருவாவதற்கு காரணமாக அமையும். குறிப்பாக சனியும் ராகுவும் இருப்பது இந்த மன சமநிலையை பேணி பாதுகாக்க முடியாது. இது போன்ற தன்மையில் மைண்ட் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்து கொண்டே இருக்கும். உடல் மன சமநிலை என்பது ஒரு தன்னைத்தானே சுற்றி இருக்கும். இந்த உலகம் என்பது தன்னை சுற்றியே இயங்குகின்றது என்று நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது ஒன்று. மற்றும் இவருடைய எட்டாம் அதிபதியே லக்னத்தில் வருகின்றார். இவருடைய அஷ்டமாதிபதி லக்னத்தில் வருவது. இது போன்ற தன்மைகள் தான் இவருக்கு இவர் சார்ந்த ஒரு கெட்ட பெயர்கள், அவப்பெயர்கள் அல்லது விபத்துக்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கும். மற்றும் பொதுவாக இது போன்ற அஷ்டமாதிபதி லக்னத்தில் வருவது எல்லாமே சனி ராகு தொடர்புகள் இருப்பது பொதுவாக சமூகத்தில் தனக்கென்ற அங்கீகாரம் தாமதமாக கிடைப்பதற்கு காரணமாக அமையும். மற்றும் மருத்துவத்துறை சார்ந்த ஈடுபாடுகளுக்கு இது முக்கியமான காரணமாக அமையும். பொதுவாக சனி, புதன், செவ்வாய் இது நன்றாக இருந்தால் மருத்துவம் துறை சார்ந்த நாட்டம் விருப்பம் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அஷ்டமாதிபதி அவரும் எட்டாம் அதிபதியும் ஆனால் சனி லக்னத்தில் வருவது இவருக்கு மருத்துவம் துறை சார்ந்த ஈடுபாடுகள். மற்றும் கலைத்துறை சார்ந்த நாட்டம் என்றால் ஒன்பதாம் அதிபதி இந்த ராகு தான் இவருக்கு இவ்வாறு இயக்கிக் கொண்டிருக்கின்றார். பொதுவாக எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இருவரும் சேர்ந்தே சனியுடன் வந்து ராகுடன் சேர்ந்து இணைந்திருப்பது கலைத்துறை சார்ந்த நாட்டம் விருப்பம், அதுவும் இந்த கலைத்துறை தன்னை சுற்றியே இயங்க வேண்டும் என்ற தன்மை மற்றும் அதிகமாக இது போன்ற கான்ட்ரவர்சி சர்ச்சைகளில் இயங்கக்கூடியவராக, பிரச்சனைகளை தானே வாலண்டரியாக சென்று மாட்டிக்கொள்ளக்கூடியவராக, அதை சார்ந்த ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகவே இவருடைய கிரக அமைப்பு இருக்கின்றது. மருத்துவத்துறைக்கான பெரிய அளவுக்கு அம்சங்கள் இவருடைய நவாம்சத்தில் இல்லை. அவர் physiotherapy போன்ற மருத்துவத்துறையில் ஈடுபட்டிருக்கின்றார். ஆனால் அதன் அதிபதி நன்றாக இருக்கின்றார். புதன் செவ்வாய் அவ்வளவு சிறப்பாக இல்லை. பொதுவாக இவருக்கு நவாம்சம்தான் சிக்கலை. இந்த நவாம்சத்தின் அடிப்படையில் தான் இவரால் ஒரு மருத்துவத்துறையிலும் ஒரு பெரிய அளவுக்கு புகழோ அல்லது சினிமா துறையிலும் ஒரு உயர்ந்த நிலை அடைவதற்கான தடைகளை ஏற்படுத்துவது இந்த நவாம்சம். ஆனால் ராசி கட்டம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். இவருக்கு நவாம்சத்தின் அடிப்படையில் முரண்பாடுகள், திருமண அமைப்பில் இருக்கக்கூடிய தன்மைகள் மற்றும் தாய் சார்ந்த ஆரோக்கியம், தந்தை சார்ந்த கவலைகள் இதெல்லாம் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு.
மற்றபடி பார்த்தோம் என்றால் இவருக்கு ஓரளவு சூரியன், செவ்வாய், சுக்கிரன் எல்லாம் 9, 10, 11 இடம் சார்ந்து வருவதனால் சற்று தாமதமாக சாதிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்பார். இவர் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள், வணிகம், தொழில் சார்ந்த அமைப்புகள் இவையெல்லாம் நிச்சயமாக இவருக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாகவும் கலைத்துறையிலும் இவரால் ஓரளவு வளம் வரக்கூடியவராக இருப்பார். பொதுவாக இந்த மூன்றாம் இடத்தில் மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடம் வருகின்றார். அதுபோல இவரால் காமெடி சம்பந்தப்பட்ட ரோல், காமெடியாக ஒருவர் வளம் வர வேண்டும் என்றால் மூன்றாம் இடத்தில் ராகு, கேது, குரு தொடர்புகள் இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் காமெடி ரோலில் இவரால் மூன்றாம் அதிபதியான சூரியன் ஒன்பதாம் இடத்தில் வருவது மற்றும் ஒன்பதாம் இடத்துக்கு சொந்தமான சனி லக்னத்தில் வருவது, ராகுவுடன் தொடர்பு இருப்பதெல்லாம் இவரால் காமெடி தொடர்பான ஒரு ரோல், ஒரு துணை ஆர்டிஸ்டாக வலம் வருவதெல்லாம் முடியும், இவரால் நிச்சயமாக முடியும். ஆனால் இவருக்கு அந்த சமநிலையை பேணி பாதுகாப்பதில் இருக்கக்கூடிய ஃப்ளக்சுவேஷன்ஸ், அதிகமாக பிரச்சனைகளை தானே எதிர்கொள்ளக்கூடிய தன்மை, இதெல்லாம் தென்படத்தான் செய்கின்றது. ராசி கட்டம் தான் அவருடைய முழுமையான தன்மைகளை எடுத்துரைக்கக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் இவருக்கு இந்த சூரியன் குரு சார்ந்த பார்வையும் நவாம்சத்தில் இருக்கின்றது. இந்த தன்மை என்னவென்றால் எதை சுட்டிக்காட்டும் என்றால் இவர்கள் வந்து எதையுமே ஒரு அங்கீகாரத்தை, நாம் செய்த ஒன்றுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், ஒரு புகழ் கிடைக்க வேண்டும், ஒரு அதிகாரத்துடன் செயல்பட வேண்டும் என்ற தன்மைகளை எல்லாம் இது சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. மற்றபடி பார்த்தோம் என்றால் ஏழாம் இடத்தில் கேது வருவது, திருமணம் சார்ந்த அமைப்பில் சற்று தன்மைகள், ராகு லக்னத்திலே இருப்பதெல்லாம் அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. தாய் சார்ந்த பாசம், கவலை இதெல்லாம் இருக்கத்தான் செய்கின்றது. இவருக்கு ராசி கட்டம் முழுமையான தன்மைகளை எடுத்து உரைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவருக்கு நவாம்சம் சிறப்பாக அமையாதது தான் இவர் இது போன்ற ஒரு சிக்கல்கள், பிரச்சனைகளை எல்லாம் சந்திப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. ராசி கட்டம் அவருக்கு ஓரளவு நன்றாகத்தான் இருக்கின்றது. நீங்களே பாருங்கள், அவருக்கு லக்னத்தில் சுக்கிரன் இருக்கின்றார், ஆட்சியாகவே இருக்கின்றார். நான் பல்வேறு பதிவுகளில் குறிப்பிட்டது போல சுக்கிரன் செவ்வாய் நன்றாக இருப்பது மிக மிக அவசியம். ராகு கேது சார்ந்த தொடர்புகள் மற்றும் 8, 9ஆம் இடங்கள் நன்றாக இருந்தால் இது போன்ற மருத்துவம் சார்ந்த துறைகளில் சாதிக்க முடியும். மருத்துவத்துக்கு சனி நன்றாக இருக்க வேண்டும், புதன் நன்றாக, செவ்வாயெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும். இவர் சுக்கிரன் ஆட்சியாகவே இருக்கின்றார். ஆனாலும் இந்த சுக்கிரன் என்ன செய்வார் என்றால் அவர் ஆறாம் அதிபதி, அதனால் பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதன் மூலமாக புகழ் பெறக்கூடியவராக இருப்பார். மற்றபடி இவர் தனியாக ஒரு இடத்துக்கு வேலை செய்ய மாட்டார். இவரே வந்து இவர் பொதுவாக பிசியோதெரபிஸ்ட் மருத்துவர்களே அவ்வாறு தான். இவர்கள் ஒரு இடத்தில் சென்று வேலை பார்ப்பதை காட்டிலும் இவர்களே ஒரு கிளினிக் அமைத்துக்கொண்டு தானே செயல்படக்கூடிய தன்மை பொருந்தியவராக, சுய மேம்பாட்டை, சுய புகழை அதிகமாக, அதுவும் சுக்கிரன் என்பதனால் லக்னத்தில் இருப்பதனால் தன்னை மேம்படுத்தி காட்டிக்கொள்ள வேண்டும், தன் புகழை மற்றவர்கள் பாட வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்களாக இவருடைய கிரக அமைப்பு இருக்கின்றது. பொதுவாக அன்பு பாசத்துக்கெல்லாம் இயங்கக்கூடியவராகவே இவருடைய கிரக அமைப்பு இருக்கின்றது. மற்றும் தாய் சார்ந்த ஒரு பாசம், கவலை இருக்கும். மற்றும் குடும்ப அமைப்பில் இருக்கக்கூடிய தன்மைகள், இவர் குடும்பம் இரண்டாம் அதிபதி 11ஆம் இடத்தில் நீச்சம், ஐந்தாம் அதிபதியும் தந்தை சார்ந்த கவலை இருக்கும். தன்னுடைய கல்வி பார்த்தோம் என்றால் இது போன்ற சமூக ஊடகம் சார்ந்த செயல்பட வேண்டும் என்ற நாட்டம், விருப்பம் இவருக்கு அதிகமாகவே இருக்கும். சமூக ஊடகத்தில் அதாவது அது சார்ந்த தொழில்நுட்பத்தை மேம்படுத்தி கொண்டு ஒன்று இவர்கள் அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள், நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள். அப்படி இல்லை என்றால் சமூக ஊடகம் சார்ந்து அல்லது வெளிநாடு சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடக்கூடிய தன்மை தான் இந்த 2 மற்றும் 5ஆம் அதிபதி நீச்சமாகி சூரியனுடன் சேர்ந்திருக்கின்றார்கள். 4ஆம் அதிபதியும் சேர்ந்து 11ஆம் இடத்தில் வருவதெல்லாம் இவருக்கு இதுபோன்ற சமூக ஊடகம் சார்ந்த நாட்டம் விருப்பம் இயல்பாகவே அதிகமாக இருக்கின்றது. மற்றும் இவரால் ஒரு காலகட்டத்தில் அரசியல் சார்ந்த அமைப்புகளிலும் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர் தான். ஆனால் அதற்காக தசாபதிகள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், அது அவருக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். இவருக்கு நான் குறிப்பிட்டபடி 8ஆம் இடம் பாருங்கள், இவருக்கு சந்திரனும் சனியும் அதிகமாக உணர்வுபூர்வமாக இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். ஹைலி எமோஷனல், ரொம்ப சென்டிமெண்டலாக இருப்பார். அதுவும் இது போன்ற கான்ட்ரவர்சிஸ்லாம் மாற்றுறதுக்கு, கெட்ட பேர் எடுக்கிறதுக்கெல்லாம் இந்த 8ஆம் இடம் சார்ந்த சனி சந்திரன் சேர்க்கை, அவரை 9ஆம் அதிபதியாகவும் இருக்கக்கூடியதுனால் அந்த சமநிலையை பேணி பாதுகாக்க முடியாது. ஏற்கனவே லக்னம் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதனால் தன்னை யாரேனும் தவறாக பேசிவிட்டால் அதை பொறுத்துக் கொள்ளக்கூடிய தன்மை அவருக்கு இயல்பாகவே கிடையாது. மற்றும் இவருக்கு சுக்கிரன் 9ஆம் இடத்தில் ஆட்சியாக புஷ்கர நவாம்சம் பொருந்திருக்கின்றார். சுக்கிரன் செவ்வாய் நன்றாக இருந்தாலே நான் சொல்லியிருந்தேன் கலைத்துறை சார்ந்த ஈடுபாடு நாட்டம் இருக்கும். இவருக்கு நவாம்சம் சிறப்பாக இல்லாத காரணம் தான் இவருக்கு இந்த ராசி கட்டம் தன்மை நவாம்சத்திலும் சற்று பொருந்திருந்தால் இவரால் நடிப்புத்துறையிலும் ஓரளவு வளம் வந்திருக்க முடியும். ஆனால் இவரால் பார்த்தோம் என்றால் இந்த சமநிலை கிடையாது. தன் புகழை தன்னை சார்ந்தே இயங்க வேண்டும். இந்த உலகம் என்பது நம்மை மட்டும் அடிப்படையாக கொண்டு இயங்கவில்லை. நம் உடல் மனம் இருக்கின்றது, புறச்சூழல் இருக்கின்றது, நம்மளுடைய வாழ்வியல் இருக்குது, சமூகம், கட்டமைப்பு, இதையெல்லாம் பொருந்தி தான் நாம் வாழ வேண்டும். நமக்கான உலகத்தை நாம் கட்டமைத்து அதை சார்ந்து மற்றவர்கள் வாழ வேண்டும் என்று நினைப்பது அவ்வளவு சிறப்பாக இந்த காலத்தில் இருக்காது. மற்றவர்களுக்கு என்ன விருப்பம் இருக்கின்றது அதை சார்ந்து நம்மை மேம்படுத்தி கொண்டு வெளிப்படுத்திக் கொள்வது தான் சிறப்பு. இவருக்கு ஏற்கனவே இந்த சனி ராகு சார்ந்த நவாம்சமே இவருக்கு அதிகமாக இது போன்ற இமிட்டேட்டிங், மற்றவர்களை பார்த்து அவர்களுடைய செயல்பாடை ரீக்ரியேட் செய்து அதன் மூலமாக புகழ்படக்கூடிய தன்மை தான் அவருக்கு இருக்கின்றது. குறிப்பிட்ட காலம் அந்த தன்மைகள் பொருந்தி இருக்கின்றது. ராசி கட்டத்தில் தெளிவாக தெரிகின்றது. அவரால் நிச்சயமாக ஓரளவு கலைத்துறையில் வளம் வரக்கூடிய ஜாதக அமைப்பு தான். லக்னத்தில் சுக்கிரன் இருக்கின்றார். சுக்கிரனும் ஆட்சி, செவ்வாயும் உச்சமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் 8ஆம் இடத்தில் சந்திரனும் சனியும் இருக்கக்கூடியது. இது போன்ற 9ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் வரும்போது இது போன்ற அவப்பெயர்கள், தேவையில்லாத சங்கடங்களை, அதுவும் மீடியா என்றாலே 8ஆம் இடம், 8ஆம் இடம் மீடியா தொடர்புகள் எல்லாமே இவருக்கு இது போன்ற கான்ட்ரவர்சிஸை கிரியேட் பண்ணுறதுக்கு காரணம் இந்த சனி சந்திரன் தொடர்புகள், அதுவும் 8ஆம் இடம் சார்ந்து வரக்கூடியது. மற்றும் 8ஆம் அதிபதி பாருங்கள், அவருக்கு குறிப்பாக 8ஆம் அதிபதியான குரு அவருக்கு 12இல் மறைகின்றார். இது மிக மிக அவசியமான ஒன்று. குரு ஒருவருக்கு 12ஆம் இடத்தில் மறையும் பொழுது அவர் எந்த நிலையில் இருக்கின்றார் என்பதை பார்க்க வேண்டும். அவர் ஏதேனும் புஷ்கர அம்சம் பொருந்திருந்தாலோ, ஆட்சி உச்சமாக இருந்தாலோ, அல்லது அவருடைய தன்மையில் ஏதேனும் அந்த ஸ்தான பலம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் அது நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் குரு செவ்வாயுடைய இடத்தில் இருக்கின்றார். குரு செவ்வாய் இடத்தில் இருந்தாலே இது போன்ற கான்ட்ரவர்சிஸ் பிரச்சனைகளை, பொதுவாக குரு என்றாலே அந்த பிரச்சனைகளை கொடுத்து, அந்த இடத்திற்கான பிரச்சனைகளை கொடுத்து அதை சரி செய்யக்கூடியவராக இருப்பார். மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் நவாம்சத்திலும் சரி ராசி கட்டத்திலும் சரி இந்த குரு 12இல் மறைவது அவருடைய கால் கொஞ்சம் கால் வந்து மற்ற மனிதர்களைப் போல நேரடியாக நார்மலாக இவரால் நடக்க முடியாது. சில கால் சார்ந்த ஒரு மாற்றுத்திறன் அமைப்பு தான் இவருக்கு இருக்கின்றது.
குரு மாந்தியுடன் சேர்ந்து இருக்கக்கூடியது இது போன்ற தன்மைகளை அவருக்கு சுட்டி காட்டுகிறது. அதுவும் 8ஆம் அதிபதி 12இல் மறையக்கூடியது. இவ்வாறு கெட்ட பெயர்கள், அவப்பெயர்கள் இந்த சமூக ஊடகம் சார்ந்தெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அல்லது இவர் பிறந்த இடத்திலிருந்து தள்ளி இருக்கும் பொழுது இவருக்கு அமோக பலன்கள், யோக பலன்களை கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் இது போன்ற சமூக ஊடக செயல்பாடுகள் செய்யும் பட்சத்தில் பிரச்சனைகள் வந்தாலும் அது நிவர்த்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. மற்றும் இவருக்கு 10ஆம் இடத்தில் ராகு இருப்பது சிறப்பு. கிட்டத்தட்ட ராகு 10, 11 சார்ந்து இயங்கக்கூடியவராகவும் இருக்கின்றார். 11ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் நீச்ச யோகம் சிறப்பாகவே இருக்கின்றது. 11ஆம் இடம் சார்ந்து இவரால் நான் குறிப்பிட்டபடி கலைத்துறையிலும் இதுபோன்ற சமூக ஊடகம், வெளிநாடு சார்ந்த அமைப்பு, ஏற்றுமதி, ஷேர் மார்க்கெட் இது போன்ற தொடர்புகள் இவையெல்லாம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக நான் இவர் மருத்துவம் சார்ந்த பிசியோதெரபிஸ்டாக இருப்பதற்கு செவ்வாய் உச்சமாக இருப்பது தான் காரணம். இவருக்கு நவாம்சத்திலும் 10ஆம் இடம் சார்ந்த செவ்வாய் இருப்பார். அதன் அடிப்படையில் இது போன்ற பிசியோதெரபிஸ்டாக செயல்படுவதெல்லாம் நிச்சயமாக இவரால் சாதிக்க முடியும். இவருடைய அவரும் பார்த்தோம் என்றால் இவருடைய 8ஆம் அதிபதி மறையக்கூடிய அமைப்பு அந்த துறையிலிருந்து இவரை அதிகமாக வெளியேற்றத்தான் முயற்சி செய்யும். பொதுவாக அந்த துறையில் குறிப்பிட்ட காலம் செயல்படுவார், அதிலிருந்து வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் இடத்திலே சனி இருக்கின்றார், புதனும் நீச்சமாக இருக்கின்றதன் அடிப்படையில் இவரால் மருத்துவத்துறையில் உயர்நிலையில் படிக்க முடியாமல் ஒரு பிசியோதெரபிஸ்ட் போன்ற செயல்பாடுகள் இருக்கின்றது. ஆனாலும் அந்த செயல்பாடுகள் 5ஆம் அதிபதி கல்வி அவர் நீச்சமாக இருப்பதனால் அந்த கல்வி அவருக்கு பெரிய அளவுக்கு பலன் கொடுக்காது என்பதைத்தான் இது சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் 10ஆம் இடத்தில் ராகு இருப்பதாக இருக்கட்டும், 12ஆம் இடத்தில் குரு மறையக்கூடிய அமைப்பு தான் இது போன்ற. 11ஆம் இடத்தில் நீச்சயோகம் இருப்பதே பொதுவாக ஒருவருக்கு ஒரு இடம் சார்ந்த நீச்சயோகம் இருக்கின்றதால் நம் வாழ்வியலே ஒரு 4 அம்சங்களை பொறுத்து இயங்கும். நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், உடல் மேம்பாடு மற்றும் சுயத்தன்மைகளை மேம்படுத்திக் கொள்வது, அடுத்து நம்மளுடைய குடும்பம், பிறகு சமூகம், அதையும் தாண்டி நம்மளுடைய பொது சமுதாயம், பிறருக்காக அர்ப்பணிக்கக்கூடிய தன்மைகள், இது எல்லாம் சேர்ந்தது தான் வாழ்வு. இந்த 4 நிலைகளையும் நாம் எவ்வாறு கடந்து வருகின்றோமோ அப்பொழுதுதான் இந்த உலகம் என்பது இன்பமயமாக மாறும். அது தன்னை அறிதல், தன்னை உணர்தல் என்பதையெல்லாம், உயர் ஞானம் பெறுவதெல்லாம் இந்த 4 நிலைகள் தான். நம்மை பற்றி நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம் சுய புகழையே நாம் பாடிக்கொண்டிருந்தால் அது வாழ்வுக்கு ஒரு குறிப்பிட்ட பலன்களை தரும். அது இந்த வாழ்க்கை சார்ந்த சுழற்சியை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கும். இந்த பாடிலி அட்டாச்மெண்ட்ஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். அடுத்ததாக நம்மை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், நம் குடும்பத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், நம் சமூகத்தை மேம்படுத்த வேண்டும். பிறகு அர்ப்பணிக்கவும் தயாராக இருக்க வேண்டும். அனைத்தையும் கடந்து பிறருக்காகவே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வது. கல்யாணம் வேண்டாம், குடும்பம் வேண்டாம், வாழ்க்கை எதுவும் வேண்டாம், முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு இறைவனடி செல்கின்றேன் என்கின்ற தன்மைகள் அனைவருக்கும் அவசியம். ஆனால் இவருக்கு சுய மேம்பாடு சற்று அதிகமாக இருப்பது தான் பிரச்சனைக்குரியதாக இருக்கின்றது. அதுவும் சுக்கிரன் செவ்வாயாக இருந்தால் அந்த அட்டாச்மெண்ட்ஸ், லைஃப் அட்டாச்மெண்ட்ஸ் மிக மிக அதிகமாக இருக்கும். செவ்வாய் அதிகமாக உச்சமாக இருந்தாலே அதிகமாக வேட்கையுடன் செயல்படக்கூடியவராக, அவசரப்படக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். எதையும் யோசிக்காமல் சில நேரங்கள் பேசிவிடுவார்கள். அதிகமாக பார்த்தோம் என்றால் கோபப்படக்கூடிய தன்மைகளையும் எடுத்துரைக்கும். வாழ்வியல் நாட்டம், விருப்பம் அதிகமாக இருக்கும். தன்னை சார்ந்து இந்த புறச்சூழல் அமைய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே இவருக்கு நிறைய முரண்பாடுகள் தென்படத்தான் செய்கின்றன. மற்றபடி இவரால் நிச்சயமாக இதையெல்லாம் கடந்து வந்தால்தான் அவரால் நிச்சயமாக இவரால் அரசியலில், பொது வழியில், மக்கள் பணியில் சாதிக்க முடியும். அது சார்ந்த தசாபதிகள் வந்தாலும் இவரால் நிச்சயமாக உயர் பலன்களை அனுபவிக்க முடியும். இதுதான் அவருடைய பிரச்சனைக்கு காரணம்.
குறிப்பாக இந்த 8ஆம் அதிபதி 12இல் மறைவது, 12ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் வருவது, இதுபோன்ற கலைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்ற வேட்கை, நாட்டம் எல்லாம் அதிகமாக இருக்கும். ஆனால் அது தாமதமான பலன்களை இவருக்கு கொடுக்கும். மற்றும் இவர் பொதுவாக மற்றவருடன் சேர்ந்து இணக்கமாக செயல்படுவதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் இவருடைய ராசி கட்டம் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. இவருக்கு தசாபதிகள் சார்ந்து பார்க்கும் பொழுதும் இவர் பிறந்தது சுக்கிரன் திசையில் தான் பிறந்திருக்கின்றார். 13 வருடம் 7 மாதம் இருப்பில் பிறந்திருக்கின்றார். சுக்கிரன் திசை உங்களுக்கு தெரியும், 6ஆம் அதிபதி அவரே லக்னத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். பிறந்த குழந்தை பருவத்திலே அவர் தன்னை சார்ந்த அவர் கலைத்துறையில் ஈடுபாடுகள், பள்ளி பருவத்திலேயே இது போன்ற நாடகம், கலை கச்சேரிகள், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ஈடுபட்டிருப்பார். ஆனாலும் தன்னை பற்றிய அதிகமான ஒரு சுய கற்பனை அதிகமாக அவருக்கு இருந்திருக்கும். பொதுவாக நம்மை பற்றிய அதிகமான ஒரு மதிப்பீடு என்பது ஒரு காலகட்டத்தில் நாம் பிறருடன் சேர்ந்து வாழ்வதில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை எடுத்துரைக்கும். அதுவும் குழந்தை பருவத்திலே இதுபோன்ற லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கக்கூடிய தன்மை வருவது மிக மிக சற்று ஆபத்தான ஒன்றுதான். ஆனால் இவரால் நிச்சயமாக உயர்ந்த நிலையில் வளம் வர முடியும். அதையெல்லாம் நாம் அந்த ஈகோ என்பது இயல்பாக இருக்கும். அந்த ஈகோவெல்லாம் விட்டு விட்டு வந்தால்தான் நம் வாழ்க்கையில் சாதிக்க முடியும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆனால் இவருடைய ஜாதகம் அமோகமாக சிறப்பு அம்சங்கள் பொருந்திய ஜாதகமாகவே இருக்கின்றது. ஆனால் மனதளவில் இவரால் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் அதை அவர் சற்று விட்டு கொடுத்து விட்டு செயல்படும் பட்சத்தில் அந்த ஈகோவை விட்டு இவர் எப்பொழுது வெளியே வருகின்றாரோ அப்பொழுது இவருக்கான வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். மற்றபடி அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற அமைப்பு தான் இவருக்கு இருக்கின்றது. சுக்கிரன் தசா முதலில், அடுத்ததாக அவருக்கு சூரியன் தசா நடந்திருக்கின்றது. சூரியன் தசா நான்காம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் அப்பொழுதே அவர் கல்வி சார்ந்த நாட்டம் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்தெல்லாம் இயங்கக்கூடிய தன்மைகளை சுட்டிக்காட்ட செய்கின்றது. அடுத்ததாக சந்திரன் திசா. சந்திரன் திசா அவருக்கு 8ஆம் இடம் சார்ந்து வருவதனால் அதுதான் அவரை மருத்துவம் சார்ந்த துறைகளில் படிக்க வைத்திருக்கின்றது. அவர் 8ஆம் இடம் என்று குறிப்பிட்டிருந்தேன். அவருக்கு சந்திரன் மூன்றாம் அதிபதி. மூன்றாம் இடம் என்றாலே உங்களுக்கு மருத்துவத்துறையில் மூன்றாம் இடம் என்றால் இது போன்ற physiotherapy, ENT, கழுத்து சம்பந்தப்பட்ட, முதுகுத்தண்டு சம்பந்தப்பட்ட துறைகளிலெல்லாம் நிச்சயமாக அவர்களால் சிறந்து சாதிப்பதற்கு காரணமாக இருக்கும். அடுத்தும் செவ்வாய் திசை தான். செவ்வாயும் 9ஆம் இடத்தில். இந்த செவ்வாய் திசையிலிருந்தே அவருக்கு கலை நாட்டம் விருப்பம் அதிகமாக வந்திருக்கின்றது. ஏனென்றால் அவருக்கு செவ்வாய் 7 மற்றும் 12ஆம் அதிபதி. இந்த செவ்வாய் தசா காலகட்டத்திலே அவர் திருமணம் செய்து வாழ்வில் ஒரு விதமான செட்டில்மெண்ட் ஆயிருக்கணும். பட் இவர் திருமணத்திற்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. அதே நேரம் இவருக்கு முரண்பாடுகள் என்னவென்றால் கிரக சேர்க்கைகள், நவாம்சத்திலும் சரி ராசி கட்டத்திலும் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையில் சில முரண்பாடுகள் இவரால் திருமண பந்தம் சார்ந்து இப்போ 3, 5 மற்றும் 8ஆம் இடங்கள் சிறப்பாக இருந்தால்தான் 2ஆம் இடமும் நிச்சயமாக இருக்கின்றது. திருமணம் சார்ந்த அமைப்புகளில் சற்று குறைபாடுகளை ஏற்படுத்தினாலும் ஆனால் நிச்சயமாக இவரால் ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொண்டு சிறப்பாக வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கத்தான் செய்கின்றன. அடுத்தது இப்பொழுது நடப்பது ராகு திசை. ராகு திசை என்றாலே உங்களுக்கு தெரியும், அதிகமான கற்பனை திறன்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அதுவும் ராகு 10ஆம் இடத்தில் இருக்கின்றார். ராகு கும்பத்தில் இருப்பதனால் மிக யோகமான பலன்களை தான் இவர் வழங்குவார். அதே நேரம் அவருக்கு மற்ற கிரகங்களும் அவருக்கு ஒத்துழைக்கக்கூடியதாக இல்லை. நீங்கள் வேண்டுமென்றால் பாருங்கள், இந்த ராகு திசை என்பது இவர் தொழில் சார்ந்த அமைப்புகளில் ஒரு முன்னேற்றமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். மக்கள் மத்தியில் இவருக்கென்று ஒரு பேர் ஏற்கனவே வந்துவிட்டது.
அதாவது நல்ல ராகு என்பதனால் நல்ல வகையிலும் கொடுப்பார், கெட்ட வகையிலும் கொடுப்பார். ராகுக்கு உள்ள முரண்பாடுகள் அதுதான். மற்ற கிரகங்களுக்கும் ராகுக்கும் உள்ள ஒரு முரண்பாடு. ராகு என்பது அந்த எக்ஸ்ட்ரீம் ரைட்டாகவும் இருப்பார், எக்ஸ்ட்ரீம் லெஃப்டாகவும் இருப்பார். ஒரு காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு மதிப்பீடுகளையும் கொடுப்பார், ஒரு காலகட்டத்தில் மிக மோசமான மதிப்பீடுகளையும் கொடுக்க செய்வார். அதுவும் இந்த 10ஆம் இடத்தில் வருவது இவருக்கு தொழில் சார்ந்த அமைப்புகளில் முன்னேற்றமான பலன்கள் உண்டு. மற்றும் மக்கள் சார்ந்து, பொதுப்பணி சார்ந்து, அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் எல்லாம் இவர் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகளை உண்டு செய்யும். மற்றும் இது போன்று இவரே ஒரு ட்ரஸ்ட்டு, ஆர்கனைசேஷன் இது போன்ற செயல்பாடுகள் செய்வதன் மூலமாக இவரால் நிச்சயமாக சிறப்பான பலன்கள். ராகுவும் கிட்டத்தட்ட அவருக்கு 10, 11ஆம் இடம் சார்ந்து வருவதனால் இவருக்கு நிச்சயமாக ஏதேனும் ஒரு தன்மையில் இன்னும் குறிப்பிட்ட காலத்தில் அரசியல் ஈடுபாடு இவையெல்லாம் தானாகவே வந்துவிடும். திரைத்துறையிலும் இவரால் ஈடுபடக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கின்றது. ஆனாலும் இப்பொழுது அவருக்கு எந்த ராகு சார்ந்த சுயபுத்தி தான் நடந்து கொண்டிருக்கின்றது 2027 வரை. இருப்பினும் அவருக்கு என்ன அந்தரம் சென்று கொண்டிருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டும். ராகு சார்ந்த சுயபுத்தியில் சுய அந்தரம் முடிந்துவிட்டது. இந்த குரு அந்தரம் தான் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது. அதுவும் இந்த செப்டம்பர் வரை குரு அந்தரம். நான் குறிப்பிட்ட இந்த 8 மீடியா என்றாலே 8ஆம் இடம், 8, 12 தொடர்புகள். சமூக ஊடகம், யூடியூப் என்றாலே பார்த்தோம் என்றால் 12ஆம் இடத்தை குறிக்கும். இவருக்கு 8ஆம் அதிபதி மறைந்து 12ஆம் இடத்தை மறையக்கூடிய அமைப்பு தான். இது போன்ற கெட்ட பெயர்கள், அவப்பெயர்கள், மீடியா சம்பந்தப்பட்ட நெருக்கடிகள், இது போன்ற நெறியாளர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவை எல்லாமே நடந்தேறி இருக்கின்றன. இந்த தன்மை எப்படி இருக்கும் என்றால் இந்த செப்டம்பர் வரைக்கும் இருக்கும். அடுத்து சனியும் 9ஆம் அதிபதி, அவர் 8ஆம் இடத்தில் வருகின்றார். இது போன்ற 8ஆம் இடம் சார்ந்த கிரகங்கள் இருப்பதனால் இது போன்ற தன்மைகள் இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலம் தான் இருக்கத்தான் செய்யும். இன்னும் ஒரு வருட காலத்திற்கே சற்று கவனம் தேவை இருக்கின்றது இவருக்கு. சனி அந்தரம் முடிந்து புதன் அந்தரம் 2026 ஜூன் வரையும் இருக்கின்றது. அந்த காலமும் பார்த்தோம் என்றால் குடும்பம் சம்பந்தப்பட்ட மற்றும் பூர்வ புண்ணிய பலன்கள் அனுபவிப்பதில் இருப்பதெல்லாம் பிரச்சனை வரும். ஆனால் அரசியல் தொடர்பான ஈடுபாடுகள் எல்லாம் இவர் செயல்படுவதற்கு காரணமாக அமையும். மற்றும் பார்த்தோம் என்றால் இவருக்கு 2027 வரையுமே ராகு சார்ந்த சுயபுத்தி, அதற்கு அடுத்த ராகு சார்ந்த குருபுத்தி 2027க்கு பிறகு இன்னும் இது போன்ற சமூக ஊடகங்களில் தீவிரமாக செயல்பட முடியும் இவரால். அதை அவர் புரிந்து கொண்டு இது போன்ற செயல்பாடுகளை, தேவையற்ற முரண்பாடுகளை சற்று தவிர்த்துவிட்டு எது சரியாக இருக்குமோ அதன் அடிப்படையில் செயல்படுவது சிறப்பு. இவரால் மருத்துவத்துறையில் தொடர்ச்சியாக செயல்படுவதில் பிரச்சனைகள் தென்படுகின்றன. ஏனென்றால் 8ஆம் அதிபதி மறையக்கூடியது மற்றும் ராகு தசா சென்று கொண்டிருப்பதனால் மருத்துவத்துறை சார்ந்த செயல்பாடுகளை காட்டிலும் கலைத்துறை சார்ந்த செயல்பாடுகள், அரசியல் சார்ந்த தொடர்புகள் மற்றும் வெளிநாடு சார்ந்த தொடர்புகள், ஷேர் மார்க்கெட், வணிகம், ஏற்றுமதி போன்ற செயல்பாடுகள் எல்லாம் இவருக்கு நிச்சயமாக யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் இவருக்குடைய ஜாதக அமைப்பாக இருக்கின்றது. இதையெல்லாம் அவர் புரிந்து கொண்டு செயல்பட்டால் நிச்சயமாக அவருடைய வாழ்க்கையிலும் நல்ல மேன்மையான உயர்வான நிலையை அடைவார். ஒவ்வொருவருமே மனிதர்களாக பிறந்திருக்கின்றோம். ஒவ்வொருவருக்குமே என்று தனி சிறப்பியல்புகள் இருக்கின்றது. அது நாம் பார்க்கக்கூடிய பார்வையை பொறுத்து இருக்கின்றது. சிலருக்கு அவர் செயல்பாடுகளில் விருப்பமில்லை என்றால் ஒதுங்கி சென்று விடலாம். அவரை நாம் சென்று இதுபோன்று தொடர்ச்சியாக விமர்சனங்கள் செய்வதெல்லாம் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் என்று தெரியவில்லை. நம்மளுக்கு தெரியும், இந்த சமூகத்தில் யாருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டுமோ அவருக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நாம் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நாம் நல்வழியில் பயணிப்போம், நல்ல செயல்பாடுகளை செய்வோம், அனைத்தையும் இறைவன் பார்த்துக்கொள்வார். நிச்சயம் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும் என்று நினைத்துக்கொண்டு இவருடைய தன்மைகள் இந்த அம்சங்கள் பொருந்தி இருக்கின்றார். இவர் அந்த செயல்பாடுகளை சற்று எந்த அளவுக்கு மாற்றிக்கொள்கின்றாரோ அதன் அடிப்படையில் இவருடைய வாழ்விலும் முன்னேற்றமான பலன்களை அனுபவிக்க இயலும் என்று கூறிக்கொண்டு இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.